முதல்ல ஓரெழுத்து ஒரு மொழினா என்னன்னு பார்ப்போம். ஈ, பூ, கை இந்த எழுத்துக்கள்லாம் வந்து கவனிச்சு பாருங்க. இவை ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னன்னா ஒவ்வொரு பொருள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவ்வாறு ஒரே ஒரு எழுத்து வந்து அது வந்து பொருள் தரும் சொல்லாக இருந்ததுன்னா அதை வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நன்னூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கண நூல் இருக்கு. அது எழுதினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பவநந்தி முனிவர் அப்படின்னு சொல்றவர் எழுதியிருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா தமிழ்ல நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா நோ, தூ அப்படின்ற ரெண்டு எழுத்துக்களும் பாத்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள். மத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மத்த நாற்பது எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலை எழுதின பவநந்தி முனிவர் எழுதியிருக்காரு. அதுல ரெண்டு எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள், மத்த நாற்பது எழுத்துக்களும் பாத்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தெரிந்து தெளிவோம்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழியும் அதுக்கான பொருளும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆ அப்படின்னா என்னன்னா பசு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஈ அப்படின்னா என்னன்னா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஈனா ஈதல், ஈதல்னா கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா ஆவின் பால், ஆனா பசுவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊனா ஊன்னா இறைச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏனா ஏவுறது, ஏ எதை ஏவுவாங்கன்னா அம்பை ஏவுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ அப்படின்னா தலைவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐனா தலைவன். ஓனா வந்து என்னன்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகளை கண்டிப்பா படிச்சுக்கணும். கண்டிப்பா அதுல இருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்பாங்க எக்ஸாம்ல. கா அப்படின்னா சோலை, காசோலையே ஞாபகம் வச்சுக்கோங்க, செக்கை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கூ அப்படின்னா பூமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கை அப்படின்னா என்னன்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கோனா வந்து அரசன். அதனாலதான் வந்து என்னன்னா இளங்கோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இளங்கோனா இளவரசன் தான் இளங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கோனா என்னது அரசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சா அப்படின்னா இறந்து போதல் அப்படின்னு அர்த்தம். சாவுனா இறந்து போறதுன்னு அர்த்தம். சி அப்படின்னா ஒருத்தவங்களை மோசமா பேசுறது, இகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சே அப்படின்னா என்னது உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ அப்படின்னா மதில் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தானா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தீனா என்னது நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தூணா என்னது தூய்மை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தே அப்படின்னா என்னது தேவன், தேவன்னா யாரு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தை அப்படின்னா என்னது தைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நா அப்படின்னா என்னது நாவு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீ அப்படின்னா எழுத்தாப்புல இருக்கவங்க தான் நம்ம சொல்லுவோம், முன்னிலை ஒருமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நே அப்படின்னா என்னது நேயம், அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நை அப்படின்னா என்னன்னா இழிவு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நைனா. நோ அப்படின்னா என்னன்னா வறுமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நோனா நோனா எதுவுமே இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, வறுமை. பா அப்படின்னா என்னது பாடல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பூ அப்படின்னா நமக்கு தெரியும் மலர். பே அப்படின்னா என்னது மேகம், மேகத்திலிருந்து என்னன்னா மழை பெய்யும், அதனால என்னன்னா பே அப்படின்னா என்னது மேகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பை அப்படின்னா என்னது இளமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பைனா. போனா என்னது போ, செல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மானா என்ன, மானா மாமரம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மீனா என்னது வானம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மீனா.
மூனா என்னது? மூப்பு, வயசானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மே அப்படின்னா என்னது? அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மேனாலும் அன்பு, நேனாலும் அன்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மைனா கண்ணில் வைக்கிறது அஞ்சனம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மூனா என்னது? மோத்தல். மோத்தல்னா வந்து என்னன்னா, இப்போ பால் வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா, பால் இல்லைன்னா என்ன கேட்டோம்னா என்ன பண்ணுவாங்க? முகந்து கொடுப்பாங்க. ஒரு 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 பாத்திரத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அது ஒரு லிட்டர் அரை லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு இருக்கும். அதுல வந்து அளந்து கொடுப்பாங்க. அதுதான் மோத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, முகத்தல் அப்படின்னு சொல்லிட்டு. யானா என்னது? அகலம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வானா அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், வான்னு சொல்லிட்டு. வீணாலும் மலர், பூனாலும் மலர். வை அப்படின்னா என்னது? புல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வௌனா என்னது? கவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நோ, சின்ன நோனா என்னது? நோய். தூ அப்படின்னா என்னது? உன், சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? இந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு ஒரு எழுத்து ஒரு மொழிகள் இருக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். கண்டிப்பா வந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாம்ல கேட்பாங்க.